சுகர் உடனடியாக குறைய சில சிம்பிள் டிப்ஸ். தலை முதல் கால் வரை எல்லா உறுப்புகளையும் பாதிக்கக்கூடிய ஒரே நோய் சர்க்கரை நோய்தான். சர்க்கரை நோய் ஒளிந்திருந்து உயிரை குடிக்கும் நோய். சர்க்கரை நோயாளிகளின் தலைமையிடம் இந்தியா என உலக சுகாதார மையம் அச்சுறுத்தியும் இந்தியர்களிடையே சர்க்கரை நோய் குறித்த விழிப்புணர்வு போதிய அளவு இல்லை என்பதே மருத்துவ நிபுணர்களின் கருத்து. சர்க்கரை நோயை ஆரம்பத்திலிருந்தே கண்டறிந்து சிகிச்சையளிப்பது அவசியம். இந்நோயை முற்றிலும் கட்டுப்படுத்த முடியும். அறவே குணப்படுத்த முடியாது. உணவு முறையும் உடற்பயிற்சியும் நோயை கட்டுப்படுத்துவதில் மிகவும் பங்காற்றுகின்றன. சாப்பிடுவதற்கு முன் இரத்தத்தில் சர்க்கரை அளவு 60 முதல் 110 மில்லி கிராம் ஆகஸ்ட் இருக்க வேண்டும். சாப்பிட்ட பின் சர்க்கரை அளவு 80 முதல் 14 0க்குள் இருக்க வேண்டும். இதைவிட கூடினால் அது சர்க்கரை நோய் என அழைக்கப்படுகிறது. சாப்பிட்ட பின் இரத்தத்தில் சர்க்கரை அளவு 180 மில்லி கிராம் வரை இருந்தால் அவரை சர்க்கரை நோய் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என அர்த்தம். உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டியவை: வெள்ளரிக்காய், பாகற்காய், வாழைப்பூ, பூசணி, கத்தரிக்காய், வெண்டைக்காய், முருங்கைக்காய், தக்காளி, காலிபிளவர், நூல்கோல், முள்ளங்கி முதலிய காய்கறிகளை நிறைய சேர்த்துக் கொள்ள வேண்டும். முருங்கைக்கீரை, முட்டைக்கோஸ், புதினா போன்ற எல்லா வகை கீரைகளையும் நிறைய உண்ணலாம். 15 நாட்களுக்கு ஒரு முறை ஆட்டிறைச்சி சாப்பிடலாம். வாரத்திற்கு ஒரு முறை கோழி இறைச்சி சாப்பிடலாம். தினமும் ஒரு துண்டு மீன் சாப்பிடலாம். உணவில் தவிர்க்க வேண்டியவை: சர்க்கரையை எவ்விதத்திலும் உட்கொள்ளக்கூடாது. இனிப்பு பலகாரங்கள், சாக்லேட் மிட்டாய்கள், ஐஸ்கிரீம் அல்லது சர்க்கரை சேர்த்த பானங்கள் கூடாது. முட்டை மஞ்சள் கரு கூடாது. உணவில் தேங்காய் எண்ணெய் தவிர்க்க வேண்டும். முடியுமானால் குறைவாகவே பயன்படுத்த வேண்டும். உணவு முறை டயட். காலை எழுந்ததும் 2 பிஸ்கட் சாப்பிடுங்கள். பின் சர்க்கரை இல்லாமல் ஒரு கப் காபி அல்லது தேநீர் குடிக்கலாம். காபி அல்லது தேநீர் குடிக்க விருப்பம் இல்லையெனில் எலுமிச்சை மற்றும் இஞ்சியுடன் கலந்த ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான நீர் மிகவும் ஆரோக்கியமானது. காலை உணவு: வேக வைத்த இட்லி சட்னி, குறைந்த பற்று எண்ணெயில் சமைத்த மென்மையான தோசை, கைக்குத்தல் அரிசி பொங்கல், வேக வைத்த கோதுமை அல்லது அவல் கொண்டு செய்யப்படும் உப்மா, ராகி தோசை மற்றும் இடியாப்பம், கோதுமை ரொட்டி 2 துண்டுகள், வெள்ளை முட்டை ஆம்லெட். நண்பகல் சிற்றுண்டி. காலை உணவிற்கு பின் 2 மணி நேர இடைவெளி விட்டு சிற்றுண்டி எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு கிளாஸ் மோர், உப்பு அல்லது சர்க்கரை இல்லாமல். குறைந்த சர்க்கரை கொண்ட பழங்கள், ஆரஞ்சு, கொய்யா, வெண்ணெய் பழம், பிளம்ஸ். ஒரு கைப்பிடி உப்பு சேர்க்காத பருப்புகள், வேர்க்கடலை, பாதாம். குறிப்பு: பழச்சாறுகளை தவிர்க்கவும். மதிய உணவு: பழுப்பு அரிசி அல்லது தினை அரிசி, தண்ணீர் சார்ந்த காய்கறிகளுடன் கூடிய கூட்டு, வெள்ளரி, கேரட், தக்காளி, குடை மிளகாய், புரோக்கோலி.
கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ் போன்ற காய்கறிகளுடன் கூடிய பொரியல்கள். பருப்பு கலந்த கீரை, கிழங்கு அல்லாத காய்கறிகளுடன் சாம்பார். மாலை சிற்றுண்டி. 2 பிஸ்கட் சாப்பிடுங்கள். பின் சர்க்கரை இல்லாமல் ஒரு கப் காபி அல்லது தேநீர் குடிக்கலாம். உப்மா அல்லது அடை போன்ற சிறிய ஆரோக்கியமான சிற்றுண்டி. இரவு உணவு. காய்கறி சூப் சாப்பிடுங்கள். ஒரு கிண்ணம் காய்கறி சாலட். பருப்பு மற்றும் காய்கறிகளுடன் கோதுமை சப்பாத்தி. பருப்பு மூலம் செய்யப்படும் அடை சட்னி. காய்கறிகளுடன் ஓட்ஸ் கஞ்சி. சர்க்கரை நோய் உணவு அட்டவணை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். diabetes FAQ விரைவில். நன்றி, வணக்கம்.